தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் சொன்னதுல தப்பே இல்லை போலங்க. தந்தி சேனலுக்கு எடிட்டரே தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி தான் தற்பொழுதைய சூழலில் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. நீங்க கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது பள்ளிக்கூடம் போற பசங்கள இருந்து நூறு நாள் வேலைக்கு போற ஆயம்மா வரைக்குமே எல்லாருக்குமே தெரியும் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படிங்கிறது விவசாய சின்னத்தை வாங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத தம்பிகள் மூளை முடுக்கெங்கும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஸோ இப்படிலாம் இருக்கையில தந்தி சேனல்ல உட்காந்துட்டு இன்று வரைக்குமே பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கட்சி சின்னம் என்ன அப்படிங்கிறது தெரியாம இருக்கின்ற விஜய் போன்ற கட்சிகளுக்கு பரவாயில்ல, அவங்களுடைய அந்த லோகோவை கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் தமிழ் கட்சிக்கு விவசாய சின்னம் கொடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறத ஒரு நாடெங்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கார்கள் தம்பிகள். இப்படிதான் இருக்கையில் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு முக்கிய ஊடகமாக சொல்லி உலா வந்துட்டு இருக்க ஒரு சேனல் இந்த மாதிரி வந்து எச்சப்பழப்பு அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் வந்து பல பேர் காசு கொடுத்து இந்த வேலையை செய்ய வைக்கிறார்கள். இல்லை உண்மையாலுமே இந்த சேனலுக்கு எடிட்டர் இல்லாம தான் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புதுங்க. சரி, ரைட், ஓகே. நாம் தமிழ் கட்சியை பொறுத்தளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அபிஷியலா வெளியான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்த வேட்பாளரும் அறிவிக்கவில்லை அப்படின்னாலுமே கூட முதற்கட்ட வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளார் வருகின்ற மே பதினெட்டு இன எழுச்சி நாளன்று அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்குது. ஸோ உறுதியானது நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது தான் வந்து தந்தி சேனலுமே அந்த விவாதங்களும் நடத்துறாங்க. ஸோ இப்படி இருக்கிற நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி அப்படிங்கிறதும் அதே போல எங்களுடைய முதற்கட்ட வேட்பாளராக ஐம்பது நபர்களை வந்து சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதுமே அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்து விட்டார். இதை வந்து தினமலர் செய்தித்தாளர் நம்ம இன்றைய தினம் பார்க்க முடிந்தது. ஸோ முதற்கட்ட வேட்பாளர்களை அறிவித்தது பிறகு அவர்களுக்கான பணிகள் அப்படிங்கிற தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரியும், அடுத்த கட்ட வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்பு கூட்டணிக்கான வாய்ப்புகள், அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் தலைமை ஏற்று வருகின்ற கூட்டணிக்கான வாய்ப்புகள் அமையும் பட்சத்தில் அது கூட்டணிக்கான ஒரு நகர்வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அதனாலதான் முதற்கட்ட வேட்பாளரை மட்டும் தற்பொழுது சூழல் அறிவித்து விட்டு மீதை நிறுத்தி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இனி வரும் காலங்களை நம்ம பார்ப்போம். அப்படி கூட்டணி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா மீண்டுமே ஒரு மிகப்பெரிய மாநாடு அமைத்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒட்டுமொத்த வேட்பாளர்களையும் அறிவிப்பார். அது மற்றும் ஒரு மாநாடு அப்படிங்கிறது உறுதியாக நடக்கும். ஸோ அதனால நம்ம காத்திருந்து வரப்போம். நான் தற்பொழுது சூழல் முதற்கட்ட வேட்பாளரை மட்டும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மே பதினெட்டு நிகழ்ச்சி அன்று அறிவிக்க உள்ளார் அப்படிங்கிறது வெளியாக இருக்கிறவர்களை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.